இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகர்களின் ஒருவர் தான் ஸ்ருதிஹாசன். இவர் தமிழில் சூர்யா நடித்த ஏழாம் அறிவு என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன் பிறகு தனுஷ் நடித்த மூன்று என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் ரசிகர்கள் மனதை கவர்ந்தார். இந்நிலையில் தற்போது இவருக்கு எந்த பட வாய்ப்பும் அமையாமல் இருந்து வருகிறது. அதனால் அடிக்கடி புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களுடன் இணைப்பிலேயே இருப்பார். இந்த நிலையில் தற்போது இவரின் வீடியோ ஒன்று இணையதளத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் ஸ்ருதிஹாசன் ரஜினியின் பேட்ட மியூசிக்கிற்கு மரணமாக குத்து டான்ஸ் ஆடியுள்ளார். தற்போது அந்த வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. இதனை பார்த்த ரஜினியோட மகள் சௌந்தர்யா அவர்கள் சூப்பர் டான்ஸ் அப்படிங்கிற மாதிரி கீழே கமெண்ட் பண்ணிருக்கிறாங்க. இந்த தகவலும் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. இதே போல நடிகர் கமல் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ரஜினியின் ஆதரவு எனக்கு இருக்கும் என நம்புகிறேன். ஆனால் ஆதரவு என்பது கேட்டு பெற வேண்டிய விஷயமல்ல, அவர்களே கொடுக்க வேண்டும். இப்போது வரை தனித்து போட்டியிடுவதே மக்கள் நீதி மய்ய கட்சியின் முடிவாக உள்ளது என்று கூறியிருக்கிறார். மேலும் ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்து இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து தேர்தலில் முதல் முறையாக போட்டியிடப் போகும் மக்கள் நீதி மய்ய தலைவர் என் நண்பர் கமல்ஹாசன் அவர்கள் பொது வாழ்விலும் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு கமல்ஹாசன் அவர்கள் நன்றி ரஜினிகாந்த், என் 40 ஆண்டு கால நண்பரே, நல்லவர் துணை நின்றால் 40 எழுதே நாளை நமதே என்ற வசனத்தையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். தற்போது இந்த தகவல்களும் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. இதனால ரஜினி கமல் ரசிகர்களிடையே இவர்களது கூட்டணி இருக்கிறதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.